சார் வணக்கம், என் பேர் முத்துக்குமார். நான் ராஜாபாளையத்துலேருந்து வரேன், விருதுநகர் மாவட்டம். எங்கள் சித்தப்பாவுக்கு உடம்பு முடியல, அதாவது மூக்கில் பிரச்சனை, சைனஸ் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப அவதிப்பட்டாங்க. அவதிப்பட்டுட்டு இருக்கும்போது எங்கள் ஊர் ராஜபாளையம் பாரி வந்த டாக்டர் சொல்லி ரெஃபர் பண்ணி இங்கே ஹர்ஷினி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். மதுரை அண்ணா நகர் பக்கத்தில் இருக்குது. எம்ஜி rajinikanth சார் டாக்டர் பேர். அவர் நல்லா கோஆப்ரேட் பண்ணார். இதனால் என்னென்ன பிரச்சனை, எங்கள் சித்தப்பா ரொம்ப அவதிப்பட்டார். அதனால் அவதிப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணால் இப்போ இப்படி எண்டோஸ்கோபி மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணி என்னென்ன வரும், இதனால் என்னென்ன சரியாயிரும் அப்படின்னு சொல்லி க்யூர் பண்ணார். நேற்று நல்லபடியாக சர்ஜரி பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ ஓரளவுக்கு எங்கள் சித்தப்பா நல்லா க்யூராக இருக்காங்க, நல்லா இருக்குது. இப்போ பெர்ஃபார்மன்ஸு இங்கே ஸ்டாஃபு எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. 24/7 அவங்க கண்காணிப்புலேயே எங்களை நல்லா பார்த்துட்டாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. இங்கே காது மூக்கு தொண்டை சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வரலாம். Harshini Hospital டாக்டருக்கும் ஹாஸ்பிட்டல் நிர்வாகிகளுக்கும் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.